Hi friends, welcome to my channel. இன்றைக்கி செய்ய போன ரெசிபி வந்து avial செய்ய போகிறோம். அதுக்காக நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் காயெல்லாம். அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அப்புறமா காயெல்லாம் போட்டுக்கோங்க. காய் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காய் நல்லா வதங்கட்டும். எல்லா காயுமே எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய் நல்லா வதங்கட்டும். அப்புறமா ஒரு கப்பு தேங்காய், ஒரு சீரகம், ஒரு டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகா 2, சின்ன வெங்காயம் 5, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு கப்பு தயிரை எடுத்திருக்கிறேன். தயிரை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
பாருங்கள், avial சூப்பராக வந்துருச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணலாம். எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டுட்டேன். போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. தாளித்து avial போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து சுட சுட டேஸ்டியான avial ready.